சட்டமதாய் வெகு சித்தமதாய் கட்டி பதி பதில் கட்டிக்காரன் ஓய்
ஏமாட மாமா
வருக தாசம் தாசம்.
மாமா உட்காருங்க.
ஆ ஆகட்டும்.
உன்னை ஏன் அழைத்த தெரியுமா? போட்டி போட்டி எங்க மாமா கொண்டாடிக்கா பாலம் போட்டி கொண்டாடிக்கா பாலம் போட்டி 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 எங்க மாமா கொண்டாடிக்கா பாலம் போட்டி சோதனை பூ மலர சூடியே, சோதனை பூ மலர சூடியே, சரணம் சரணம் போடே.
எதற்காக
ஏய் மாதவன், மாமா எங்கடா போனாரு?
மயிறு பிடிக்க போனாரு.
ஆடா சை மாடியா, மாமாவுடைய மகிழ்வனுடைய என்னடா தெரியும்? மாமா வாங்க மாமா.
மருகா, அவனுக்கு என்ன வேலை விடுத்தாய்?
மாமாவோ காத்தார் தாசுல இருந்து நடந்து வந்திருக்கின்றான். காளியம் கொஞ்சம் கரங்களை பிடித்து வர்றான்னு.
கால் கரங்களை பிடிக்க சொன்னீர். என்ன தெரியுதான் ஐயா, என் நெஞ்சை விட நெஞ்சை
என்ன செய்தான்? டேய் மாமா நெஞ்சியான பிடித்து
மாமா நெஞ்சியே முடிக்கல.
டேய் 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 இறங்கு மாமா.
மரியா வாயு வாயு மருமகனே மகனே நூலியாக வாயு வாயு மருமகனே மகனே நூலியாக உலகம் அது அதிக சம்பத்துடனே. மருகா, என்றும் என் அருள் பெற்று நலமோடு தானே வாழ வேண்டும்.
மாமா ஏ ம்
அப்படி இருக்க என்னை அழைத்த காரணம்
ஆகட்டும் மாமா. ஏ ஏ இருக்குது மாமா, அமருங்க மாமா. குல தெய்வம் நீரே மாமா, குல தெய்வம் நீரே மாமா, கோரினேன் உன்னை எப்பொழுது இந்த உலகம் எல்லாம் நானே யாரே.
Ezhil.
அலகால மான அதைவரே அபரடியோடு முடிய வேண்டும்.
அலகோலமான ஐவர் அவர் அடியோடு மடிய வேணும்.
நலமான தந்திர ஒன்றே நல்விவில் சகுனி மாமா.
மருகா
மாமா,
மருகா துரியோதனா,
எனது பிள்ளை இருக்கான் பார், யார்? லட்சணகுமாரன்.
லட்சணகுமாரன் எனது பேரப்பிள்ளை.
ஆ, உனது பேர பிள்ளை. அவனுக்கு ஒரு பெண்ணை உன்னை பார்க்க வேண்டும். அந்த பெண்ணு எங்க இருக்கிறா, ஏது இருக்கிறா என்று தலை தெளிவாக சொல்லு மாமா.
சற்று அமரு.
அப்படியாகட்டும்.
டேய் மாதவன், என்னுடைய மருகன் துரியன் பெரிய பணக்காரன்.
ஏய், ஆமா ஆமா, ஏய், ஆமா ஆமா
அவனை என்னும் ஐம்பத்தாறு தேசம் ஆளக்கூடியவன். பேரப்பிள்ளை எனக்கு, அவனுக்கு மகன், எனக்கு பேரப்பிள்ளை.
ஆமா. ஏய், ஆ,
பெண் எங்காவது பார்த்துட்டியா?
இரு கொஞ்சம் இருங்க. எட்டு மணி வாரு மூஞ்சி மேலே வச்சுக்கிட்டு மூஞ்சி.
ஒரு ஷாட் தானே, ஒன் டைம் மட்டும்.
ஏய், கொஞ்சம் இரு.
கட் பண்ணி ரெடி, கட் பண்ணாத.
யார் அவன்? அந்த கண்ணன் எனக்கு பெண்ணு கொடுக்க மறுத்தானா? இந்த ஆள் சொல்றது பார்த்தா எனக்கு சந்தேகமாகுது மாமா.
மருகா
இருந்தாலும்
அவர் தங்கச்சே கொடுக்காத ஆளு பொண்ணு எப்படி கொடுப்பாரு? கெடுத்துட மாட்டாரா? அந்த இடம் நம்மளுக்கு ஒத்து வருமா?
அதுதான் கேட்க வரேன்,
நம்ம பண வசதி என்ன? ஆடு மாடு மேய்க்கிற ஆளு காட்டப்படுமா? நீ சொன்ன தப்பு இல்லையா?
அதுதானா கேட்க வரேன் மாமா. உனக்கு யோசனை இருக்குதா?
மருகா,
நான் ஒரு பெரிய பணக்காரன், எனக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் இருக்குதுன்னா எனக்கு பெண்ணு கொடுக்குறான் பார். அவன் இடத்துல ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்கணும், புரியுதா? அவன் யாரு? அவன் இடத்துல போய் அவன் பெண்ணு அப்படின்னு ஆசைப்படுற நியாயமாது?
ஐயா ஐயா ஐயா, கொஞ்சம் ஆவேசப்படாது.
ம்,
பெரியவங்க சொல்றாங்கன்னா பெரியவங்க சொல்றாங்கன்னா காரணம் இருக்கு.
பெண்ணு என்னடா காரணம் இருக்குதா?
வாங்க
மருகா
என்ன விளக்கமா சொல்லு,
ஐயா, இங்க வாங்க.
தெரிவிக்கின்றேன் அமரு.
நீங்க சொன்னதுனால தான் கோபம். கண்ணன் மகளை கேட்கணும்னு சொல் இருங்க.
தெளிவா சொல்லியா?
கண்ணன் மகளை கேட்கணும்னு சொல்றீங்களே, அவரு ஆகாத ஆளாச்சு, அவர் பெண்ணை கொடுப்பாரா?
ஆமா,
நீங்க எதனால அவர் பெண்ணை கட்டணும்னு சொல்றீங்க?
எப்படி என்றால் இப்போது கண்ணன் யாருடைய பக்கம்?
ஆ, பாண்டவர் கட்சி.
பஞ்ச பாண்டவர் காக்கவும் கரை சேர்க்கவும் தான்.
ஆமா ஆமா.
இப்பொழுது லட்சணகுமாரனுக்கு பெண்ணை ஒப்புதவளை மாற்றிவிட்ட சுந்தரியை பெண்ணை கொடுத்தோமோ கண்ணை கொடுத்தோமோ என்று.
ம் ஆ ஆ சந்தி சந்தியாயிராரு.
ஆமா, பாண்டவர் விடுத்து துரியன் பக்கம் வந்துடுவாரியா?
ஆமா. நான் ஆ ஐயா ஐயா
அட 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 மாமா,
ஆகையால் தான் ஆகையால் தான் நன்மை கோபாலன் மகள் சுந்தரியால் இந்த கவலை என்னையா, எந்த மருகா சந்தேகம் கொள்ளாதையா.
தெளிவா சொல்லு மாமா, தெளிவா சொல்லு மாமா.
இங்கிதமாகவே இங்கிதமாகவே தங்கை இல்லாமலே பொங்கலமாகவே பொங்கல துவாரகாபுரிக்கு கண்ணன் மகளை கேட்க வந்தேன் சுந்தரியாலை. மருகா எப்படி என்றால் லட்சண கோயிலுக்கு ஒப்பு தமிழ மாற்றிவிட்ட சுந்தரியை பெண்ணை கொடுத்தோமோ கண்ணை கொடுத்தோமோ என்று கண்ணன் பாடலை விடுத்து ஊம்பாக்கிய வந்துள்ளாரியா.
மாமா எப்படி மாமா? ஏ ஓ ஏ அடா அடா மாமா,
அந்த பஞ்ச பாடலை சுலபமாக வெல்லலாம்.
உன் அருமை தெரியாத போச்ச மாமா.
ஏயா ஆத்திரம் அருகு சத்ரு,
உன்னை ஏசினே பேசினே. ஏ ஆகட்டும் மாமா,
மாமா யோசனை பண்ணி சொன்னாங்க.
பொறுமை கடலிலும் மிக பெரியது.
நீ பண்ணி சொன்னடா.
மாமா யோசனை பண்ணி சொன்னாங்க.
அடா பாவி, மாமுடைய யோசனை எப்போது தெளிவாக தானே இருக்கும். மாமா இல்லை என்றால்
ஒரு மயிறு கிடையாது.
டேய் மகிமை மகிமையில்
டேய் ஒண்ணுமே கிடையாது. மாமா நீ சொன்ன பிரகாரம் அந்த கண்ணனானவர் தற்சமயம் அந்த ஒரு பாண்டவர் பக்கமாக சகையனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா
ஆமா.
அவனுடைய பெண்ணை என் பிள்ளைக்கு திருமணம் செய்து விட்டார்.
ஒப்புதவனை மாற்றி
அந்த கடவுளே எனக்கு சம்தி ஆனானா இந்த உலகத்திலே என்ன ஆசைதான் முடியுமா?
கண்டிப்பாக அசக்கத்தான் முடியும்.
இல்ல அசைதான் முடியுமா?
ஆகையால் புறப்படு.
மாமா சாரி
மருகா பாபா
ஏய் மாமா, நீ சொன்ன பிரகாரம்
மருகா சொல்லிய வண்ணம் இடத்தை எங்கு செல்ல வேண்டும்?
எங்கே?
துவாரகாபுரி செல்ல வேண்டும்.
அவ்வளவுதானே?
சென்று ஒப்புதவனை மாற்றி வாயா.
அவ்வளவுதானே? சரி மாமா.
போயிட்டு வா, போயிட்டு வா.
ஏய் மாமாவுக்கு தகுந்த ஒரு அரை குர்றா
டேய் தனித்த விடுதி
விடுதி ஒண்ணு குர்றானா? சரி மாமா கூட வரீங்களா?
மருகா, நீ சென்று வாயா. கல்யாண வேலையில நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஐயா வணக்கங்க.
அவ்வளவுதானே?
வணக்கம் வணக்கம்.
உன் இடத்த சொன்னீங்களா?
ஆமா.
நான் வேற எதிரில் வந்துக்கிறேன். எட்டு குத்தா மாதிரி ஆகி போச்சு இப்போ.
அடா
டேய்
எங்க போறீங்க?
பாவி, டேய் அடா ஐயோ ஐயோ, டேய்
துவாரகாபுரி என் மருகன் தெரிவிக்கின்றான், செல்ல போகின்றான்.
அடா பாவி,
துவாரகாபுரி துவாரகாபுரி செல்ல போகிறான்.
டேய்
என்ன தகவல்?
டேய்
தகவலா எனது பிள்ளைக்கு பெண் பார்க்க நாங்கள் இருவரும் போறா குழந்தை.
என் இடத்துல என் எதிரில் வந்துட்டீங்களா?
ஆ
எடுத்து கொடுத்த மாதிரி ஆகி போச்சு.
உன்னுடைய ராசி எப்படிப்பா?
அருமையா ஓஹோன்னு வந்துடும் பிள்ளைக்கு.
அப்படியா?
அப்ப அப்படி கூட ராசியாப்பா?
மருகா என்ன கேள்.
ஆமா, இவர் வாயால சொன்னார், அதுவா பெருசு.
ஆ எப்படிப்பா? ஆ ஆ ஆ அது எப்படிப்பா அது?
நான் வந்தேன் பார், எங்க அண்ணனா கூட எதிரில் இன்னும் எடுத்து விட்ட மாதிரி. எங்க ஊர் மணிகார் பிள்ளை கல்யாணம் இப்படிதான் நாடகாட்டு எதிரில் போன ஒரு கேவலமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
யார் ஒண்ணு?
ஆமா, நாடகார் குமார் வந்திருக்கிறான் எதிரில்.
ஆ
என்ன அந்த பையன் வந்து என்னோட ராசியோ என்ன கர்மாந்திரமோ ஒரு மாதிரி அலட்சியமா பேசிட்டாரு.
ஆ
மனசு ரொம்ப கஷ்டமாயி போச்சு.
ஓ நொந்து போயிட்டேன்.
ஆமா, ரெண்டு பஸ் ஜனம் சொந்தக்காரெல்லாம் கக்காட்டாங்க.
ஆ அடடே.
இந்த பையன் எதிரில் வருது, இது ராசி என்னமோ, இது அவுதி எடுக்க பொல்லியார் தாட்டம் தோள மாட்டோம், எந்த பஸ் வண்டியார் தாட்டம் எதிரில் வச்சாரு.
ஆ டேய் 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 ஓ ஒன்று பேசுறாங்களா?
அது கொஞ்சமாவது அறிவு நினைக்குது அதுக்கு. அது அவங்க பேசுறாங்க என்ன. ஆ
கை அப்படி எங்கன்னா கைம்டா குழந்தை என் பக்கம் நீட்டாதடா.
கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி வந்துட்டுங்க.
ஆ சரி.
ஆனா நான் எதிரில் போன நேரம் அவங்க மருமக பெரிய பிள்ளை கா காலையில காலை எடுத்து வச்ச நேரம் காலை எடுத்து வச்ச நேரம் இவன் பிள்ளைக்காரன் எடுத்து தலையில பூ வச்ச நேரம் நல்ல ஓஹோ ரெண்டு பத்து செட்டு நாலு பத்து செட்டு ஆச்சு.
ஆ ஆ ஆ டேய் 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 டேய். ஆ அடடே. ஆ ஆ அதாப்பங்க.
பத்து பாஞ்சு கடை வாடகை விட்டாச்சு. ரேஷன் என்னது அரிசி மில்லு, அரிசி ரைஸ் மில்லு, அது நெல் கொட்டினாலும் சரி கொட்டலினாலும் சரி அரிசி அரிசிப்படியா இருக்கணும்.
ஆ ரைஸ் மில்லு. ஆ ஆ ஆ அடடே ஓடிக்கிட்டே இருக்கும்.
காயிலான விட காயில் கட்டுறது கட்டினபடியா இருக்கணும்.
ஆ ஆ ஆ
அந்த அளவுக்கு வசதிங்க. ஐம்பது ஐம்பது ஏக்கர் கிட்டத்தட்ட ஆகி போச்சு.
ஆ ஆ
என்ன அடடா, இதுக்கு எல்லாம் காரணம் யாரு?
யாரு?
நான் முதல் புள்ளி குமார் வந்தான் எதிரில்.
அடடே.
இவங்களாம் கொஞ்ச நாள் ஒரு வருஷம் போனோன்னு யோசிக்கிறாங்க.
ஆ ஆ சரி.
மணிகாருக்கு உடம்பு சரியில்லை சார், நம்ம சாப்பிட்டு முன்னாடி ரெண்டாவது பையனை கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு கல்யாணம் தேதி எல்லாம் பொண்ணுக்கு முடிவு பார்க்க முடிவு பண்ண பொண்ணு பார்க்க போலூர் கண்ணாண்ட போனாங்க.
ஆ முட்டுனமே. ஆ ஆ எங்க?
போலூர் கண்ணாண்ட ஆத்தாம்பாடி கிராமம்.
போலூர் அண்ணாண்டே. ஆ ஆத்தாம்பாடி கிராமம்.
எங்க? ஆமா, அந்த நேரத்தில் நான் டைபாய்டு ஜுரத்துல சிஎம்சில பார்த்துட்டு ரொம்ப முடியாத.
ம் ஆடா பாவமே, அந்த நேரமா பார்த்து நீ பார்த்துட்ட.
ஆமா, தேடிங்கிறாங்க குமார் காணுமே.
ம் ஐயோ.
பெரிய பிள்ளைக்கு வந்தானே நல்ல ராசியாச்சு, சின்ன பிள்ளைக்கு வரலையே.
ஆ ஆ வரலையே.
நாலு பஸ் காட்டுங்க, குழந்தை கார் வச்சு கூட்டிட்டு வந்துருங்களா அப்படின்னு கார் வச்சு முக்காடு போட்டு சக்கரத்துல எலுமிச்சை மரம் வச்சு பூசணிக்காய் எல்லாம் தயாரா இருக்குது.
ஆ ஆ ஆ ரெடியா இருக்குது.
குமார் வருவார் வருவார்.
வருவார்.
நாலு பஸ் ஜனம் பங்காளிங்க.
ஓ நாலு பஸ் ஜனம், நாலு பஸ் ஜனம் அப்படியே நிக்குது.
ஆ பஸ்ஸு ஜனம்லாம் உக்காந்துங்குது, பஸ்ஸு நிக்குது.
ஆ ஆ நிக்குது.
ஆ குமார் வருவார்னு அட முக்காடு போட்டு எதிரில் வந்தம்பா.
ஆ வருவாரு. ஆ
இவங்க எங்க எங்க ஊர்ல இருந்து கிளம்புறாங்க புரியுதுங்களா?
ஆ
திருவண்ணாமலை கிட்ட ஆத்தாம்பாடி கிராமம், நாலு பஸ் ஜனம் எதிரில் நோக்கி போனம்பார்.
கிட்ட கிராமம். ஆ ஆ
பூசணிக்காய் வச்சு எதிர் மாட்டமா அப்படி வாங்கலாம், என்னை பார்த்த மாதிரி வாங்க.
ஆ
அப்படியே வந்தாரு பாரு மணிக்காரு கம்பீரமா.
ம் ஆ
அப்படியே நாலு பஸ் ஜனத்துக்கு அப்படியே என்னை பார்த்த மாதிரி எல்லாம் பாய் சொல்லிட்டு போனாங்க பார்.
ஆ போனாங்க.
இப்படி போனாங்க பார். போலூருக்கு அண்ணாண்ட
போனாங்க.
போனாங்க பார்.
ஆ
போலூருக்கு அண்ணாண்ட நாலு பஸ் ஜனம், ஒன்னு ரெண்டு இல்லை. இப்படி போனாங்க பார்.
ரெண்டு வருஷம் இப்படி போனாங்கப்பா.
டேய் ஏண்டா?
என்ன பேசுங்க, இதெல்லாம் பேச மாட்டேன்
ஆமா வந்தா வந்தாங்களா இல்லையடா குழந்தை?
போனாங்கப்பா.
ஆ
நாலு பஸ் ஜானம் எதிரில் நான் போனேன்பா. இப்படி போனாங்கப்பா.
டேய் வந்தாங்களா?
நாலு வருஷம் ஆகுது.
ஆடா பாய், திரும்பி வந்தாங்களா இல்லையாடா?
ஒரு தகவல் முகவல் இல்லை. பாலத்துக்கு நாலு பஸ் கவுந்து போச்சு, பேப்பர்லாம் போட்டாங்களாம்.
ஐயோ ஐயோ, ஆடா பாவி.
இப்போ மணிகார் வீட்டு ஜன்னல் ரொம்ப ஆகி போச்சு. நான் தான் பிடிக்காந்து வச்சுக்கிறேன், வீடு கட்ட போறேன்.
ஓ உன் வீட்டுக்கா?
ஆ இந்த மிருதக்காரி ஆச்சரி எல்லாம் போய் கெஞ்சின்னு முடிவு.
டேய் புண்ணியவானே.
இன்னைக்கு ஃபுல்லாக லொட்டு லொட்டு லொட்டுன்னு வந்து தட்டின்னு ஒரு தொலை தான் போட்டுங்கன்னு.
ஆ
அதனால மணிக்கார் ஜன்னல் வாசிப்பில் பிடிக்காந்து வச்சுட்டேன். அப்படியே நம்ம ரெடிமேட்டாக வச்சுக்கிறோம்.
டேய் குழந்தை, தயவு செய்து நான் நல்ல ஒரு வேலைக்காக போறேன், வராத ராணி போடா.
இவரு கூட எதிரில் வரட்டு மரம் பைபாஸ் தாண்டாரா பாரு. இந்த ஊர்லயே அவருக்கு மனை எழுதி பிளாட் கட்டி ஜலம் வைக்கிறாங்களா இல்லையா பார்.
டேய் டேய் தயவு செய்து சொல்றேன் என்ன?
உனக்கு தான் மோந்திரம் போடணுங்கிறாங்களா?
டேய் டேய் தயவு செய்து நீ போயிடுறா குமார், தயவு செய்து போடா.
நீங்க ரெண்டு பேரும் அப்படியே வாங்க.
டேய் டேய் நீ போடா.
மருகா புறப்படு.
வண்டியில வந்தீங்களா? வண்டியில வந்தீங்களா? எதுல வந்தீங்க? வண்டியில தான் வந்துக்கிறீங்க.
ஏன்?
ரொம்ப எச்சரிக்கையா போனோம். எதிரில் ஐயா வந்துக்கிறேன்.
டேய் குழந்தை நீ போடா.
அப்படியே ஒரு என் நோக்கத்தை இந்த கண்டெய்னர் லாரி தான்
டேய் டேய் போடா, நான் எல்லாத்தையும்
மம்டி வச்சுதான் திறக்கணும் பைபாஸ். அந்த நிலைமை வருது உங்க ரெண்டு பேருக்கும்.
டேய் எல்லாம் நான் பார்த்து நீ போடா ராஜா.
அப்படியே எதிர்நோக்கியா வாங்க.
டேய் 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 வாடா. உன் தயவு செய்து நீ மொத்தம் எதுக்கு வரக்கூடாது போ.
இப்ப போனாங்களே என்ன?
டேய் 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 போடா குழந்தை போடா.
மருகா அவனை விட்டு புறப்படு.
மாமா நீங்க சென்று பாருங்க, நான் பாத்துக்கிறேன், நீ போய போயிட்டு வா.
ஆகட்டும்.
டேய்
ஏய்
மாமா சொன்ன பிரகாரம் நாம் எங்கே செல்ல வேண்டும்?
ஆமா ஆமா, எங்க போனோம்?
எங்க போனோம் பாபா?
ஏறி அடிக்க
ஏரி வேலைக்கு இல்லடா, அந்த வேட்டை போகணும். ஆடா பாவி, பெண் கேட்பதற்காக பகவான் இடத்துல செல்ல வேண்டும்.
ஓ பெண்ணுக்கு போனோம்.
ஆ அது எப்படியாப்பட்ட இடம்?
அது சொல்லுங்க தெரியும். இருங்க, எனக்கு அப்பப்போ கொஞ்சம் ஞாபகம் வருது.
ஒருத்த வந்தான் எதிர்க்கு வந்தேன்னா ஓஹோன்னு அண்ணா, இவனுக்கு ஞாபகப்படுத்தி ரொம்ப கம்மியா. ஏ புண்ணியவான தயவு செய்து சொல்றேன், நீங்களே எதிர்க்கு வராதீங்க, நீ போங்கடா. எப்படி போகலாமாதே துவாரகாபுரிக்கே, போகலாமாதே துவாரகாபுரிக்கே, ஏகபோகமாக அவரர் வாகனம் ஏறியே, ஏகபோகமாக அவரர் வாகனம் ஏறியே, போகலாமாதே துவாரகாபுரிக்கே. தர தர புவனத்தோர் பரத்தைய தீர்க்க வேண்டிய வேத மர
கட் பண்ணாதா?
பாண்டவ சகாயன் யார்? பாண்டவ சகாயன் யார்? பத்தே பஞ்சல பாரு பத்தே பஞ்சல அந்த நாட்டன் தகதியான தேட்டன் ஜன தந்திடும் தேவகிர மஞ்சன் யார்? ஸ்ரீதர கோவிந்தன் யார்?